ஏ செல்லம் இல்லைடா, சத்தியமாக நான் நேற்று வேணும்னு கால் கட் பண்ணல. இப்போ வேற. டே தங்கம் இல்லைடா, நான் ஏன் உன் மேலே கோவப்பட போகிறேன்? சத்தியமாக இல்லைடா. ம். டேய் ப்ளீஸ்டா. டேய் நான் அப்படி தான் நான் காலை கட் பண்ணுவேன், ஃபோனை வைடா. ஏய் என்னடி உன் பிரச்சனை? நானும் அப்பையிலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், சும்மா நோய் நோயின்னு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்க.
ராஜி ஒரு ஹெல்ப் டி.
ம் நினச்சேன், சொல்லு.
என் ஆள் இருக்கான்ல.
ஆமாம் உன் ஆளு, அவனுக்கு என்ன?
ம் அவன் என்னை வெளில கூப்பிட்றான்.
போங்க, லாக்டவுன் வேற போட்டிருக்காங்க, போலீஸ்காரன் எல்லாத்தையோட நிற்பான், போய் நல்லா முதுகுலையே வாங்கிட்டு வாங்க.
ஏய் என்னடி இப்போதான் கமிட் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் வெளில போகிறோம், இப்படி வாய வைக்கிற?
சரி இப்போ என்ன பண்ணணும்னு சொல்கிற?
நீயும் கூட வா.
ஆ என்னது?
ஏய் எனக்கு அவன் கூட தனியாக வெளில போக கூச்சமாக இருக்குடி.
அட மானம் கெட்டதே, நீங்கள் லவர்ஸாக வெளியே போகும்போது நான் எப்படி கூட வர முடியும்?
ஆ எனக்கு அவன் கூட மட்டும் கூச்சமாக இருக்கு, ப்ளீஸ் வாயேன். Please please. ஏய் நான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு இல்லை, ப்ளீஸ் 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 சரின்னு சொல்லேன் ப்ளீஸ்.
சரி சரி, நடிச்சு தொலையாத, வரேன்.
சரி.
அப்புறம் என்ன பண்ணுறீங்க?
வெட்டிதாங்க.
நான் ஜனனியை கேட்டேன்.
நானும் ஜனனியை தான் சொன்னேன்.
ம். எங்கள் வீட்டில் வேறு வேலையே இல்லையாங்க? எப்போ பார்த்தாலும் ஜனனி கூட சுற்றிட்டு இருக்கீங்க.
ம்.
எதுக்கு கூடவே இருக்கேன்னு இன்டைரக்டாக கேட்குறீங்க? எனக்கு இது தேவைதான்.
அப்படிலாம் இல்லைங்க. யார் இந்த நேரத்தில்? ஹலோ மச்சான், என்னடா சும்மா சும்மா கால் பண்ணிகிட்டு இருக்க?
ஏய்
யாரோட வெளியே வந்திருக்கேன்டா. இப்போ தான் கை
ஏய் கையை பிடிக்கிறான்டி.
யாரு செருப்பாலடி?
ஐயோ கிருஷ்ணாடி,
ஆ மாட்ட மாட்டேங்குது மச்சான்.
ம் உன் ஆள் தானே, அப்புறம் என்ன?
ஏதாவது பண்ணு.
ம் எங்கே வச்சு வச்சுருக்கான் மச்சான்? என்னடா காணோம்? எங்கே அந்த கை? எங்கே அந்த கை? ம் மச்சான் எங்கே
ஏ பின்னாடி போ.
ம்
காணும்டா? ஆ ஏ என்னது இது மச்சான்? ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருடா. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐயா காற்றுல சில்லறை தேடுறவரு, கை இங்கே இருக்கு, இந்தாங்க
ஆ ஆ ஓ அப்படியா?
பிடிச்சிக்கோங்க. கடவுளே நல்லா இருந்தா சரி.
ஆ பொடி.
ஏய் நில்லுடி.
ஏனடி ரெண்டு நாளாக ஃபோன் கால் எதுவும் காணோம்? ஒரே என்ஜாய்மெண்ட் தான் போலையே. கமிட் ஆன மூணு நாள்லேயே பர்த்டே வேற. ம்
ம்
ஏண்டி இப்போ நான் அப்படி என்ன கேட்டேன் நீ அப்படி முறைக்கிற?
நீ வேற வந்தோடனே கடுப்பேத்தாத. நான் பிரேக்கப் பண்ணலான்னு இருக்கேன்.
ஆ? ஏன் என்னாச்சு?
வெளியே வந்துட்டோம், என்ன பேசுறது கிட்ட? சரி சமாளிப்போம். ரொம்ப நாள் ட்ரீமுங்க இந்த மாதிரி லவ் பண்ணுற பொண்ணோட ஒரு வாக் வரணும்னு. ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்களா?
ம்ஹும். இல்லை வேணாம்.
நல்லா இருக்குங்க.
ம், வேணாமே.
ஷியோர்.
ம்.
அப்போ நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
ஷோ, அவசரப்பட்டு வேணான்னு சொல்லிட்டோமே. ம் ம் வேணுமான்னு கேளு.
இது சூப்பராக இருக்குங்க. ம், ரொம்ப மெல்ட் ஆயிடுச்சு. பேப்பர் அப்படியே பிச்சு.
ம்.
வேணுமா? ம் ம் ஓகே.
ம்.
ம், சூப்பராக இருக்குது.